ரங்கசாமி அவர்களுக்கும் உடன் வருகை தந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகளையும் வருக வருக என சிம்சோன் கபடி குழுவின் சார்பாக வரவேற்கிறேன்.
நண்பர்களே, அண்ணாச்சி சரத்குமார் அவர்களுடைய ஒரு அன்பான வேண்டுகோள். அண்ணாச்சி வந்து இன்னைக்கு நம்ம ப்ரோக்ராம் மட்டும்தான், நீங்க நின்று கொண்டு இருப்பது அவருக்கு ஈடுபாடு இல்லை. அதனால நீங்க எல்லாம் அமர்ந்த பிறகு நிகழ்ச்சி ஆரம்பிக்க சொல்லியிருக்காங்க. நீங்க எல்லாம் அமர்ந்து இருக்க வேண்டும். கண்டிப்பாக எழுச்சி உரை ஆற்றுவார். இன்று நம்மோடு தான் இருக்கிறார். அவர் நான் கூறியதாக நம்முடைய நண்பர்களையும் தாய்மார்களையும் பெரியவர்களையும் அங்கே அமர செல்லுங்கள் என்று கூறுகிறார். தயவு செய்து நீங்க எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நீங்க எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த சேர்ஸ்ல நீங்க அதை ஃபில்அப் பண்ணுங்க. தயவு செஞ்சு வாலண்டியர்ஸ் அந்த சேர்ஸ்ல எல்லாரும் உட்கார வைங்கப்பா. அந்த கம்பு பக்கத்துல தான் நிக்காங்க பாருங்க, உள்ள வந்து உட்கார சொல்லுங்க. சிம்சோன் வாலண்டியர்ஸ் வாங்க, உள்ள உட்கார வைங்க. செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்மவர், நம்மளுக்கு சொந்தக்காரர், அன்புக்குரிய அண்ணன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பிரச்சார பீரங்கி மரியாதைக்குரிய திரு என் எம் எஸ் விவேகானந்தன் அவர்கள் இங்கே வாழ்த்துரை வழங்க வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஆனந்த் ஐயாசாமி அவர்களே, என்னுடைய பிரச்சார பிரிவினர் இணை அமைப்பாளர் விவேகானந்தன் என் எம் எஸ் அவர்களே, புரட்சி தலைவரை போல நான் இன்னைக்கு தான் தலைவருடைய பயணத்துல வந்தேன். ஒருவர் ஐம்பது ஆண்டு காலம் நீண்ட அன்பை ஒரு மக்களிடம் பெறுவது என்பது எம்ஜிஆருக்கு பிறகு இன்று சரத்குமாருக்கு தான் கிடைத்திருக்கு. ஏன்னா புரட்சி தலைவர் கூட முதலமைச்சராக இருந்தார். அவரால் யாரோ சிலருக்கு பலன் இருந்துச்சு. ஆனால் ஒரு கட்சியை நடத்தி தன்னுடைய அதிகாரத்தால் பகிர்ந்து கொடுக்க முடியாமல் போனால் கூட தன்னோடு இருப்பவர்களை அன்பால் பகிர்ந்து கட்டி அணைத்து இத்தனை ஆண்டுகள் இடமளித்து அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியில் இடத்தை பெற்றுக் கொடுத்த ஒரு விசுவாசமான தொண்டரை நான் பார்த்திருக்கிறேன். முதல் முறையாக விசுவாசமான ஒரு தலைவனை நான் பார்க்கிறேன். நான் ரொம்ப ஆச்சரியமா பார்க்கிறேன். நீண்ட காலத்திற்கு முன்னால் இவர் எங்கள் இயக்கத்திற்கு தலைவராக வந்திருக்க கூடாது என்கிற இயக்கம் இவரை சுற்றி நான் விசாரித்த நிறைய நண்பர்கள் மூலமாக நான் தெரிந்து கொண்டேன். நாம் எல்லோரும் கேப்டன் விஜயகாந்தை பற்றி பேசுகிறோம். அப்பழுக்கில்லாத தலைவர் தான், மாற்று கருத்து இல்லை. அவர் இந்த மண்ணில் மறைந்து விட்டார். நான் அவரை நெருக்கமாக பார்த்ததில்லை. நானும் அவர் நெருக்கமான தெரிந்த நபரும் கிடையாது. இன்னைக்குதான் எனக்கு அது தெரியுது. ஆனால் கடந்த ஆறு மாத காலமாக இவரை நான் சுற்றி இருக்க எல்லோருடையும் கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு கேப்டனை கொண்டாட தவறிவிட்டோம். இந்த சரத்குமாரை நாம் கொண்டாட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா நாம் எப்போதுமே தலைவர்கள் இருக்கும்போது கொண்டாடுறது கிடையாது. தலைவர்கள் நம்மை விட்டு போனதற்கு பிறகு பிரமாண்டமாக கொண்டாடுகிறோம்.
நாட்டாமை அவர்களை வரவேற்க வந்திருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திமுகவின் நகர செயலாளர், முன்னாள் நகர சேர்மன் அவர்களுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திமுக நிர்வாகிகளுக்கும், இங்கே வந்திருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மாவட்ட புளியங்குடி நகர நிர்வாகிகள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இங்கே உங்களது எண்ணப்பாட்டை இங்கே வெளிப்படுத்தினீர்கள். அவர் லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்திருக்கிறாரு. இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நாட்டாமை அவர்கள் உச்சத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னீர்கள். நான் சொல்கிறேன், நாட்டாமை அவர்கள் பாரத பிரதமர் அவர்கள் நல்லாசியோடு, பெருந்தலைவர் காமராஜர் அவர்களோடு ஆசியோடு, நமது பண்ணையார் அவர்களோடு அன்போடு ஆசியோடு நாட்டாமை அவர்கள் நாடாழ்வார், நிச்சயம் நாடாழ்வார். அந்த காலம் வெகு விரைவில் வரும். அவரை மிகச்சிறந்த நடிகராக பார்த்திருக்கிறோம். நான் நாம் பார்க்கும் போதெல்லாம் அவர் ஒரு மிகச்சிறந்த அறிவாளி, அனைவரோடும் அன்போடு பழகக்கூடியவர். மிக அருமையாக சொல்லி சென்றார். தொண்டர்களை பார்த்திருக்கிறோம். தொண்டர்களின் தொண்டராக ஒவ்வொரு முறை அவரை நான் அவரோடு பழக்கும் போது பார்க்கிறேன். அத்தனை பேரோடும் கீழே இறங்கி பணிவோடு பழகக்கூடிய பண்பாளர், அன்பாளர், மிகச்சிறந்த ஆளுமையை பொருந்தியவர். இந்த தென்காசி மண்ணிலே தென்காசி சட்டமன்றத்தை சட்டமன்றத்தில் அலங்கரித்தவர். வெகு விரைவில் திரும்பவும் இந்த தென்காசி மண் உங்களுக்கு சொந்தமாகும், சொந்தமாக வேண்டும் என்கிறது என்னோடு சேர்ந்த அத்தனை பேரோட ஆசை. அது நடந்தே தீரும் இறைவனின் அருளோடு. நீங்கள் திரும்பவும் இந்த மண்ணோடு இந்த மக்களோடு அவர்கள் காட்டும் அன்புக்கு பரிகாரமாக இங்கே மக்கள் சேவை ஆற்ற வெகு விரைவில் வர வேண்டும், இறைவன் அருள் புரிவார் என்று கூறிக்கொண்டு இங்கே இந்த நிகழ்ச்சியை விமரிசையாக ஏற்பாடு செய்திருக்கும் அத்தனை நிறுவனங்களுக்கும் திரும்பவும் ஒரு முறை நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ப்ரோ கபாடி வட இந்தியர்கள் தான் அந்த குழுக்களை வாங்குகிறார்கள். சிவந்தி ஆதித்தன் அவர்களின் தம்பியாகிய நீங்கள் சிவந்தி ஆதித்தனின் புதல்வன் கிரிக்கெட் டீம் வைத்திருக்கிறார். ஆக அவரை கபாடி குழுவை வாங்க சொல்லுங்கள் என்று சொன்னார். உங்கள் அந்த சொல் நிச்சயமாக நிறைவேற நான் பாடுபடுகிறேன் என்று சொல்லி இங்கு சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கின்ற மாநில செயற்குழு உறுப்பினர் ஈஸ்வர் அவர்களே, மாநில பிரச்சாரத்தில் இணை அமைப்பாளர் விவேகானந்தன் அவர்களே, மற்றும் மேடையில் இருக்கும் நம் முன்னோடிகளே, ஊர் பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பர்களே, நண்பர்களே, ஊடக சகோதரர்களே, பத்திரிகை நண்பர்களே, காவல்துறை சகோதரர்களே, வரவேற்பளித்த ஊர் பொதுமக்களே, செல்போன் பிரியர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒன்று, என்னை பேச அழைக்கும் போது அது பசி நேரமாக இருக்கும், இல்லை என்றால் உறங்குகின்ற நேரமாக இருக்கும். இன்று பணியின் காரணமாக உறங்குகிற நேரம் வந்து கொண்டிருக்கிறது என்று தெரிகிறது. ஆகிய உங்களை தட்டி எழுப்பினால் உறக்கம் வராமல் அந்த கபாடி போட்டியை ஒரு பக்கம் இருபது நிமிஷம், மற்றொரு பக்கம் இருபது நிமிஷம் என்று நடைபெற வேண்டிய போட்டியை பதினைந்து பதினைந்து நிமிஷமாய் பிரித்திருக்கின்றேன் என்று எட்வின் அவர்கள் சொன்னார்கள். அது இருபது நிமிடமாக இருந்தாலும் நான் உட்கார்ந்து பார்க்க காத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி, நான் இங்கு வந்திருப்பது உங்களுக்காக வந்திருக்கிறேன், இந்த கபாடி போட்டியை பார்ப்பதற்காக வந்திருக்கிறேன், கிறிஸ்துமஸ் பண்டிகையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கிறேன் என்று சொன்னால் மிகையாகாது. இங்கு அன்பு சகோதரர் சுந்தர் பேசுகையிலே, நேற்றைய தினம் இருபத்தி கிறிஸ்துமஸ் தினத்தன்று நான் வராத காரணத்தை சொன்னார். கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒவ்வொரு வருடமும் எங்கள் வீட்டில் அது விமர்சையாக கொண்டாடுவதற்கு முக்கிய காரணம் என் மனைவி ராதிகா அவர்களின் தாயார் ஒரு கிறிஸ்தவர் என்பது பலருக்கும் தெரியாமல் இருக்கலாம். ஆக அதை அப்படியே வழி வழிபாட்டையும் அவர் வழிபட்டாலும் என் மனைவி அந்த கிறிஸ்துமஸ் விழாவை எப்போதும் என் அம்மாவின் நினைவாக அதை தொடர வேண்டும் என்று இந்த முறை அந்த விழாவை கொண்டாடலாமா வேண்டாமா என்னால் மறைந்து மூன்று நான்கு மாதங்கள் தான் ஆகிறது. நான் சொன்னேன், நிச்சயமாக அவர்கள் அதை விரும்புவார்கள், அவர்கள் மேலிருந்து உங்களை ஆசி வழங்குவார், ஆக அந்த பண்டிகையை நாம் கொண்டாட வேண்டும் என்று சொல்லி அதை கொண்டாடுகிற காரணத்தினால் நான் அடுத்த நாள் வருகிறேன் என்று அன்பு சகோதரர் எட்வினிடம் சொன்னேன். அதுபோல இங்கே வந்தோடனே கபாடி
அதையும் மீறி தமிழகத்தில் வந்து நாங்கள் வந்து நம்பர் ஒன் மாநிலமாக மாற்றுவதாக முதல்வர் வந்து இன்னைக்கு தெரிவிச்சிருக்காரு. அது குறித்து உங்களோட கருத்து என்ன சார்?
அதாவது மதவாத மாநிலமாக மாறிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமாம், மதவாத மதவாத சக்திகள் தமிழகத்தில் வேரூன்ற
யார மதவாத சக்தின்றாரு?
அது முதல்வர்கிட்ட தான் கேட்கணும். அதுதான் அது குறித்து உங்களுக்கு சார், அது குறித்து உங்களுக்கு
அப்போ முதல்வர் கேட்டுக்கணும். நீங்க
இல்ல சார், சார் நான்
கருத்து.
அந்த மாதிரி இப்போ பேசுறதே தவறுங்க.
சார்
முதல்ல வந்து ஜன் ஒரு நிமிஷம் அவர் பதில் அவர் சொல்லிவிடும்.
நான் இருக்கும் இல்ல அதே தான் சார், நான் இருக்கும் வரை தமிழகத்தில் மதவெறி ஆட்டம் நடக்காது அப்படின்னு பாஜக கடுமையா
அதாவது தமிழகத்திலையும் சரி, தென் தென் தென்னிந்தியாவில் வந்து எங்கேயுமே பெரிய லெவலில் வந்து மத கலவரங்கள் வந்தது கிடையாது. மத கலவரம் என்று வந்தது வந்து இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் வந்து வட இந்தியாவில் நடந்தது. அது காரணம் என்னென்னா, அப்போ இந்தியா பாகிஸ்தான் பிரிந்த போது பல முறை பல தாக்குதல்கள், அதுக்கப்புறம் வந்து இஸ்லாமியர்கள் படையெடுத்து வந்த காலத்தை தான் அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து. அந்த மாதிரி எந்த இடத்துல ஒரு மத கலவரம் யாரும் பார்த்தது கிடையாது. சும்மா இல்லாத ஒன்று இருக்குன்னு சொல்லி பயமுறுத்தி மக்களை திசை திருப்ப பார்க்கின்ற முயற்சி தான்
சார், அதே போன்று வந்து மத்திய அரசு எந்த திட்டங்களுமே கொடுக்காம முட்டுக்கட்டை போடு அந்த வேகத்தடைகளும் தாண்டி இந்த நம்பர் ஒன் மாநிலமாக நாங்கள் தமிழகத்தை முன்னேற்றி முன்னே முன்னேற்றம்
எந்த திட்டத்துக்கு முட்டுக்கட்டை போட்டாங்கன்னு சொல்லணுங்க. தெளிவாக பேசினா தெளிவாக பதில் சொல்லலாம். எந்த திட்டத்துக்கு இப்போ நூறு நாள் நூற்றி இருபத்தஞ்சு நாள் போனால் அதுக்கும் போராட்டம் நடத்துகிறாங்க.
முதல்வர் சொல்றாங்க.
அது என்ன சொல்லியிருக்காங்க? எந்த இடத்துல பணி நடக்க வேண்டுமோ அந்த இடத்துல பணி நடப்பதை நாங்கள் கண்காணித்து அந்த பணியை நடப்பதற்கு ஏதுவாக நிதி வழங்குகிறோம்னு சொல்கிறாங்க. அதில் அறுபது நாற்பது என்று சொல்லியிருக்கிறாங்க. வேறு என்ன தவறாக சொல்கிறாங்க? சொன்னதை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தினால், அதை சிறப்பாக செயல்படுத்தினால் மாநிலம் சிறப்பாக இருக்கும். மாநிலம் சிறப்பாக இருக்கக்கூடாது என்று எடுக்கின்ற முடிவுகள் தான் அவர் சொல்வதெல்லாம் நான் நினைக்கிறேன்.
சார், நீதிமன்றம் வந்து இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியிருக்கு சார். வழங்கிட்டு தமிழக அரசு வந்து ஒருதலை பட்சமாக செயல்படுது, ஒருத்தரை வந்து மிரட்டுது, டார்ச்சர் பண்ணுது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு
அது கேஷுவாக இப்போ தான் படித்தேன், வரும்போது தான் படிச்சுட்டு இருந்தேன். நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னு வந்து அதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய கடமை வந்து தமிழக அரசு.
சார், நீங்க தென்காசி
இல்ல சார், அதாவது ஊழல் பண்ணவங்க மேல வந்து
அதான் அவருக்கு சவுக்கு சங்கர் குற்றச்சாட்டு வச்சு வந்து இது பண்ணாங்க. அங்கே வீடை உடச்சி உள்ளே போய் அரெஸ்ட் பண்ணாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் அவர் கொடுத்ததை வந்து அவங்க வந்து பதில் வந்து அதுக்கு சரியான பதில் அவங்க கொடுக்கணும். செய்த காரியம் தவறு என்று சுட்டி காட்டும் போது நீங்கள் எதற்காக செய்தீர்கள் என்று அந்த கருத்தை வந்து நீதிமன்றத்தில் பதிவு செய்யணும்.
இல்ல சார், அமலாக்கத்துறை வந்து இரண்டு முறை வழக்கு பதிவு பண்ண சொல்லி
அதாங்க அதான் சொல்கிறேன். அந்த நீங்கள் ஹிஸ்ட்ரிக்கு போறீங்க, நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். அதெல்லாம் அவர் சொல்கிறாரு, சொல்கிறதுக்கு வந்து நியாயமா இல்லையான்றது நீங்கள் அதை நிரூபிங்க. அவர் அங்கே போய் அரெஸ்ட் பண்ணி வச்சோன்னே கோர்ட்டில் வந்து இந்த மாதிரி சொல்லும் போது அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். நாங்கள் உண்மையாக தான் பண்ணியிருக்கோம், நாங்கள் அவர் தவறாக தான் பதிவெல்லாம் சொல்கிறாருன்னு சொல்லுங்கள். Prove yourself innocent செய்யும். நடிகரை வந்து தெருவிலே பார்க்காதவர்கள், நான் வந்து அடிக்கடி போகிறேன், நான் அடிக்கடி போகிற என்னைக்கே பார்க்க இவ்வளோ பெரிய கூட்டம் வந்துச்சுன்னா, என்றுமே மக்களை சந்திக்காதவர்கள் செல்லும் போது எவ்வளோ பெரிய கூட்டம் வரும்? அது கூட்டம் வர்றது நியாயம் தானே? அது கூட்டம் வராட்டி தான் அவர் கவலை பண்ணணும்.
இன்னைக்கு அந்த கட்சியில வந்து பொறுப்புகளை வாங்குவதற்காக வேண்டிய கடுமையான ஒரு போட்டியும் நிலவுது. அது வந்து எதிர்கால
அது வந்து அந்த கட்சியில் இருக்கிறவங்களை கேட்கணும், இதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. அந்த கட்சியில் போட்டி நடக்குது, போட்டி நடக்கலை, அஜிதா பிரச்சனை என்ன சார் நினைக்கிறீங்க, இதெல்லாம் எனக்கு பதில் சொன்ன அவசியம் எனக்கு கிடையாது.
சார், விஜய் வந்து பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்றாங்க. வரக்கூடிய தேர்தலில் வந்து இணைஞ்சு இணைஞ்சு பாரதிய ஜனதாவோட இணைஞ்சு போறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கா சார்?
இப்போ சி டீம் யார்? இது ஒவ்வொருத்தரையும் வந்து தேர்தல் காலத்தில் வரும்போது ஒவ்வொருத்தரும் பி டீம் ஆகிடுவாங்க, சி டீம் ஆகிடுவாங்க, டி டீம் ஆகிடுவாங்க. என்ன டீம்ன்றது வந்து சரியாக கூட்டணி அமைந்த பிறகு யார் யார் டீம்னு தெரியும். அப்போ வந்து நம்ம அதை பற்றி பேசுவோம்.
இப்ப விஜய் கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது,
யார் விஜய் வந்து எந்த கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு யார் சொன்னா?
பாஜக கூட்டணிக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்குதா?
அவர் தான் முதலமைச்சர் ஆகணும் பொதுக்குழுவே சொல்லிட்டாருங்க. அப்புறம் மற்றவங்களாம் இவருக்கு வந்து கீழே இருப்பாங்களா? எப்படி இருப்பாங்க? என்ன கருத்து கேட்டால் நிச்சயமாக யாரும் வந்து நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி விஜயோட கூட்டணி வைக்க மாட்டாங்க. என்னுடைய கருத்து.
அதிமுக வந்து பழையபடி ஒன்றுபடுமா? அதுக்கு எதுவும்
ஒன்றுபட்டால் சிறப்பாக இருக்கின்ற கருத்தை நான் பல முறை சொல்லியிருக்கேன்.
அதாவது அதிமுக காலகட்டங்கள்ல வந்த திட்டங்கள்ல அஞ்சு சதவீதம் கூட, திமுக அரசு செய்யக்கூடிய திட்டத்துல அஞ்சு சதவீதம் கூட செய்யலைன்னு சொல்லி முதலமைச்சர் சவால் விட்டிருக்கார். கடந்த காலங்கள் எந்த திட்டங்களுமே நிறைவேற்றப்படலை, திமுக ஆட்சியில் மட்டும்தான் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்குன்னு சொல்றாரு. அதுக்கு
அது என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு வெள்ளை அறிக்கை கொடுத்து, இது ஏற்கனவே செய்தேன் என்று சொன்னவர்கள் செய்யவில்லை என்ற ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து, கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து, ஏடிஎம்கே கால ஆட்சி காலத்து இதெல்லாம் செய்கிறேன்னு சொல்லி செய்யலை, நாங்கள் சொன்னது இதெல்லாம் செஞ்சுட்டோம்னு சொல்லி கொடுத்தா then it will be clear for all of us to know who has done, who has done. இது இப்படியே வந்து சொல்கிறதுக்காக செய்தி சொல்கிறது நான் இல்லை.
சார், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் தென்காசி தொகுதியில் நீங்க போட்டியிடுறதா ஒரு தகவல் பரவி.
தகவல் பரவதுக்கு காரணம் என்ன, நான் ஏற்கனவே தென்காசி தொகுதியில் வந்து நின்று எனக்கு என்னை பொறுத்தவரைக்கும் மனசாட்சி உட்பட்டு சிறப்பாக சேவை செஞ்சிருக்கிறது எனக்கு தெரியும். அதனால் அதை வந்து மக்கள் வந்து திரும்பி விரும்புகிறார் என்று சொன்னால் என்ன சொல்லணும், என்ன நடக்குதுன்னு அதுக்கப்புறம் நான் முடிவு
தமிழகத்தில் பா பிஜேபியினுடைய வளர்ச்சி எந்த அளவு?
சிறப்பாக தான் இருக்குங்க. சிறப்பாக எப்படி வந்து சொல்கிறேன்னா, பேசிக்காகவே மக்கள் வந்து எப்படி நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு தேசம் என்று முதலில் பார்க்க வேண்டும். அதான் சொன்னேன் இப்போ பேசும்போது. ஏன்னா இது வந்து கபாடி அங்கே நடக்குது, நம்ம வந்து நீங்கள் ப்ரெஸ் இருக்கணும் இங்கே சொல்கிறோம். ஒரு தேசத்தின் ஒற்றுமை, தேசம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா we need very good leader. இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவனை வைத்துக்கொண்டு இந்த நாடு முன்னேற வேண்டும் என்றால் நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். அதனால் இவர் ஐயா நாங்கள் தான் இங்கே வந்திருக்கேன். அதனால் இந்த தலைவனை வைத்துக்கொண்டு நம் தேசத்தை முதன்மை இடத்துக்கு கொண்டு செல்ல வாய்ப்பு இருக்கும்போது அனைவரும் ஒன்றாக சிந்தித்து சிறப்பாக சிந்தித்து நாட்டிற்கு நல்லதுதான் செய்கிறாங்க நம்பினா போதும். We will be number one country in the world. அதான் எனக்கு உண்மையான கருத்து.
ஏன் இந்த வாசுதேவநல்லூர் நீண்ட கால கோரிக்கை, விவசாயிகள் கோரிக்கை வந்து செண்பகவல்லி அணை உடைப்பு, அது வந்து சரி செய்ய மாண்புமிகு பாரத பிரதமர் கோரிக்கையை வச்சு அதை சரி செய்ய நடவடிக்கை எடுத்தா இந்த சைடு உள்ள விவசாயிகள் வந்து சரணடைவாங்க.
கண்டிப்பாக அதெல்லாம் வந்து கேட்டுட்டு நான் தலைவர் மாவட்ட தலைவர் கேட்டுட்டு என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு கேட்டுட்டு அதை பற்றி இருந்தால் நிச்சயமாக அது திட்டம் போட்டிருக்கேன்.
Thank you sir.
இல்லை போதையினால தான் சட்டம் ஒழுங்கு வந்து பேசிக்கலாக வந்து நான் காவல்துறையை வந்து குறையே சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த போதை வந்து நிறையா வந்துருச்சுன்னா, கண்ட்ரோல் இல்லாத அளவுக்கு போயிடுச்சுன்னா, அதை வந்து முதலமைச்சர் வந்து அதுக்கு தீவிர நடவடிக்கை எடுத்து காவல்துறைக்கு strict instruction could be given, இது வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அப்போ தான் அதை வந்து கட்டுப்படுத்த முடியும். ரெண்டாவது, இளைஞர்கள் முதல்ல சொல்கிறேன், இளைஞர்கள் உடல் ஆரோக்கியம் அவசியம் என்று நம்ம வந்து பள்ளிக்கூடத்திலும் சரி கல்லூரியிலும் சரி இதையும் அவங்க சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா திசை திரும்புறதுக்கான வாய்ப்பு அதிகம். டுடே the டெக்னாலஜியை டெவலப்மெண்ட் மட்டும் இல்லை, கம்யூனிகேஷன் டெவலப்மெண்ட் ஆகி போச்சு. நாங்கள் படித்த காலத்தில் வந்து சில விஷயம் பார்க்கவே முடியாது. இப்போ அனைத்தையும் பார்க்கின்ற வாய்ப்பை பெற்றவர்களாக இன்றுள்ள இளைய சமுதாயம் இருக்கிறது. எது நல்லது எது கெட்டதுன்னு சொன்னால் கூட இன்னைக்கு அவங்க கேட்கிற நிலைமையில இல்லை. கதவை தட்டிட்டு தான் உள்ளவான்னு அப்பாட்ட சொல்கிற காலங்கள் எங்கள் அப்பாட்ட நடந்திருக்குமா? நடக்காதுல்ல. இப்போ காலங்கள் மாறிடுச்சு. Cultural explosion is happen. So நம்ம எப்படி கொண்டு போனோம், இளைஞரை வழிநடத்துவதற்கு சிந்தித்து செயல்பட வேண்டும். ஆனால் இந்த போதை கலாச்சாரத்தை வந்து யாரையோடு வேற இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஸ்ட்ரிக்டர் லாஸ், கடுமையான தண்டனைகள் நிச்சயமாக தேவை.
Thank you sir.
எத்தனை போட்டி நடந்தாலும் இந்த போட்டிக்கு மட்டும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. நம்முடைய நாட்டாமை அவர்கள் ஏதோ காசு சுண்டி இந்த போட்டியினை முறையாக துவக்கி வை இங்கே முறையாக இந்த மைதானத்தில் இறுதிப் போட்டியினை துவக்கி வைக்கிறார்கள். நல்லதொரு எழுச்சி உரையாற்றி வீரர்கள் தங்களுடைய உரையின் வாயிலாக ஒரு நல்ல எழுச்சி உரையாற்றி விளையாட்டு ஒன்றே உங்களை ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு உத்வேகமான சக்தி. விளையாட்டால் உங்களது உடல் ஆரோக்கியம் பெறுகிறது, உள்ளம் உத்வேகம் அடைகிறது என்று நல்லதொரு எழுச்சி உரையாற்றி இங்கே இறுதிப் போட்டியில் களம் காணக்கூடிய வீரர்களை
வீடியோ போட்டு இங்க வாங்க, சென்டர் சென்டர் வாங்க, சென்டர் சென்டர்.
இந்த ஒரு நிமிஷம் போயிடுவேன் சார்.
அமரன் அமரன் வாங்க, அமரன் ஸ்போர்ட்ஸ் கிளப்.